Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியட்டும். எதுவாக இருந்தாலும் விடாமுயற்சியோடு தொடர்ந்து செயல்படுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அதுக்கு உண்டான இலக்கை அடையலாம். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வீடியோ பதிவு எதை பற்றி கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா மாவிளக்கு தீபம், அதை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். மாவிளக்கு எதனால் போடணும், அதனுடைய பயன்கள் என்ன, எப்படி மாவிளக்கு போடணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாவிளக்கு எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நான் ஒன்று நம்மளுடைய குலதெய்வத்துக்கு, நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களுக்கும், அதே மாதிரி அம்மன், காளியம்மன், மாரியம்மன், அது மாதிரி அம்மன்களுக்கும் காவல் தெய்வங்களுக்கும் இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு சிலர் கோவிலில் போய்ட்டும் இந்த மாவிளக்கு ஏற்றுவாங்க. அதாவது அவங்க குலதெய்வ கோவிலில் இந்த மாவிளக்கு ஏற்றுற வழக்கம் இருக்குது அப்படின்னாக்கா அங்கே போய் அவங்க இந்த மாவிளக்கு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி வழக்கம் இல்லாதவங்க, இல்லை குலதெய்வ கோவில் வெகு தூரத்தில் இருக்குது, அதனால் இப்போ வந்து அடிக்கடி மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணுறவங்களாம் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து வீட்டிலேயே இந்த மாவிளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அது மாதிரி உள்ளூர் தெய்வங்கள் இருப்பாங்க இல்லைங்களா, உள்ளூர் காவல் தெய்வங்களோ இல்லை உள்ளூர்லேயே அம்மன் இருப்பாங்க இல்லையா, ஒரு ஒரு ஊருக்குமே ஒரு மாரியம்மன் கண்டிப்பாக இருக்கும். இப்போ கிராமங்கள்லலாம் அவங்க வந்து அவங்க ஊருக்கு அவங்க தான் குலதெய்வம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அப்போது அந்த மா கோவில் திருவிழா நாட்களில் அவங்க வந்து அந்த அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. இது எதுக்காக அந்த மாவிளக்கு போடுறாங்க அப்படின்னாக்கா, நம்ம வீட்டு வம்சாவழியினர் எல்லாருமே நலமுடனும் நீண்ட ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய குலம் தழைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றுவாங்க. அது மாதிரி வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, கை குழந்தைங்களும் இருக்காங்கன்னாக்கா அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா உடனே அவங்களுக்கு வந்து வேண்டிப்பாங்க. இது மாதிரி உடல்நிலை சரியாச்சு அப்படின்னாக்கா நான் அவங்க சன்னதியில் வந்து அவங்களுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வருது, பிறந்த குழந்தைங்க இருக்காங்க, பால் குடிக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கும்போது அது மாதிரி ஒரு சில குழந்தைங்க வந்து அதாவது வாய் திறந்து பேசுகிற வ வயசு வர வரைக்கும் அவங்களுக்கு உடலில் வந்து என்ன கோளாறு இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு வெளியில் சொல்ல தெரியாது இல்லைங்களா. அதனால் சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் இதெல்லாம் ரொம்ப அடம் பிடிப்பாங்க, ரொம்ப அழுவாங்க. அது மாதிரி இருக்கும்போதுமே நம்ம அம்மா பாட்டி இவங்கெல்லாம் என்ன பண்ணிப்பாங்க, அது மாதிரி மாரியம்மனுக்கு வேண்டிப்பாங்க. அது மாதிரி அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எல்லா குழந்தைங்களுக்குமே அம்மை நோய் வருங்க. அப்படி அம்மை நோய் வரும்போது உடனே பாட்டி எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அந்த குழந்தைக்கு வந்து எப்படியாவது குணமாகணும். ஏன்னாக்கா வந்து அம்மையோட தாக்கம் ஜாஸ்தியாக இருந்ததுனாக்கா அவங்களுக்கு வாய் ஃபுல்லாக வெந்து புண்ணாகி அப்படியே வயிறு உள்ள குடல் எல்லாமே வந்து ரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த குழந்தைங்களால தண்ணி குடிக்க முடியாது, பால் குடிக்க முடியாது, சாப்பாடே சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரி ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்களாம், உடனே மாரியம்மனுக்கு ஒரு ரூபாய் காசு எடுத்து முடிஞ்சு வச்சுட்டு, இந்த குழந்தைக்கு நல்லபடியாக குணமானோன்னா உன் சன்னதியில் வந்து நான் வந்து மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்களாம். அதுதான் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு குணமான உடனேயே அவங்கள ப படுக்க வச்சு, எனக்கு வயிறு வந்து எவ்வளோ ரணமாக இருந்து அந்த பாதிப்புலேருந்து அந்த மாரியம்மன் காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்க சன்னதிக்கு போய் மாவிளக்கு ரெடி பண்ணி அந்த குழந்தைங்கள படுக்க வச்சு அவங்க மேலே வந்து இந்த மாவிளக்கை வச்சு அந்த தீபம் ஏற்றுவாங்க. கண்டிப்பாக இவங்க நீங்களாம் வந்து கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக இந்த ஒரு வழிமுறை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுக்காதவங்க உங்களுக்கு தெரியல அப்படின்னாலுமே நீங்கள் யார்கிட்டயாவது கேட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நிறைய பேர் ஆமான்னு தான் சொல்லுவாங்கங்க. எனக்கு இது வந்து ரொம்ப காலமாக செய்கிற ஒரு பழக்கம். வந்து இப்போ வந்து புதுசாக ஆரம்பித்தது கிடையாது. நம்ம வந்து பாட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்து இந்த மாவிளக்கு போடுற வழக்கம் வந்து தொடர்ந்து தொன்று தொட்டு இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. மாவிளக்கு வழிபாடு என்பது இன்றளவும் அம்மன் ஆலயங்களில் பக்தர்கள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற வேண்டி செய்ய முக்கியமான பிரார்த்தனைகளில் ஒன்றாக தான் இந்த மாவிளக்கு வழிபாடு இருந்துக்கிட்டு இருக்கு. நோய்கள் தீர மாரியம்மன், காளியம்மன் போன்ற தெய்வங்களுக்கு மாவிளக்கு ஏற்றி நேர்த்தி கடன் செய்வாங்க. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, குழந்தைங்கள படுக்க வச்சு அவங்க மேலே வந்து அந்த தீபத்தை ஏற்றி இறக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி செய்வாங்க. அது மாதிரி ஆறு குளம் இந்த பகுதிகளில் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்குமாங்க. அது மாதிரி இந்த மாவிளக்கு வந்து ஆடி மாதம், தை மாதம், புரட்டாசி புரட்டாசி மாதத்துல வந்து எப்போவுமே பெருமாளுக்கு வந்து மாவிளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை கும்பிடுறவங்க மாவிளக்கு போடுவாங்க பெருமாளுக்கு. அது மாதிரி முருகப்பெருமானுக்கும் அந்த திருக்கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா, அந்த தினத்துலேயும் ஆடி மாதத்தில் வர கிருத்திகை, தை மாதத்தில் வர கிருத்திகையிலையும் ஒரு சிலர் வந்து மாவிளக்கு தீபம் போடுவாங்க. ஆடி மாதம், தை மாதம் இதெல்லாமே அம்மனுக்கு அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. அது மாதிரி சித்திரை மாதத்தில் கூட வந்து சித்திரா பௌர்ணமி வருது இல்லைங்களா, அந்த நேரத்தில் கூட அம்மன் கோவிலில் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அம்மன் கோவிலில் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நகர்ப்புறத்தில் இல்லாட்டியும் கிராமங்களில் தொன்று தொட்டு அந்த விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போது இந்த மாவிளக்கு எப்படி தயார் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பச்சரிசியை நல்லா களைஞ்சி ஊற வச்சிடணும். ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுட்டு அதை நல்லா இடித்து, இடு அதாவது உலக்க இருந்ததுன்னா இடிப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. நம்ம மிக்சியில் போட்டு நல்லா உடச்சி எடுத்துட்டு அதில் வெல்லமும் ஏலக்காய் போட்டு ஒரு சிலர் கலப்பாங்க. ஒரு சிலர் வந்து சுக்கு பொடி போட்டு கலக்கலாம். சுக்கு பொடி எதனால் போடணும் அப்படின்னாக்கா, வெல்லமும் பச்சரிசியும் சேர்ந்தா குழந்தைங்களுக்கு வயிறு வலி வரும். அப்போ வந்து இந்த சுக்கு வந்து அந்த வயிறு வலி ஏற்படாமல் தடுக்குமா. அதாவது சூடு சூடு உண்டாக்கும் இல்லைங்களா? வெல்லம் வந்து சூடு, பச்சரிசி வந்து உங்களுக்கு வேகாத பச்சரிசி தானே உங்களுக்கு. பச்சரிசியை அப்படியே களைஞ்சி காய வச்சுட்டு அப்படியே எடுத்து பொடிச்சிக்கிறோம். அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு சுக்கு வந்து ஒரு சிறந்த மருந்து இல்லைங்களா? மருத்துவ குணம் கொண்டது சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதனால் அந்த சுக்கை கலந்து நம்ம மாவிளக்கு வந்து தயார் பண்ணி அதில் நடுவில் குழி பண்ணி அதில் நெய் விட்டு அந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபம் வந்து குறைந்தது ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம், இல்லை எப்போ மலை ஏறுமோ அது வரைக்கும் அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாவிளக்கை நம்ம கையை மட் நம்மளால் நம்மளாவே வந்து அதை அணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது தானாக தான் மலை ஏறணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாவிளக்கை நான் எப்படி தயார் செஞ்சேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து நான் ஒரு ஆழாக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். அந்த அரிசியை நல்லா தண்ணி விட்டு களைஞ்சி ஒரு துணி, வெள்ளை துணியில் வந்து அந்த அரிசியை உலர வச்சுக்கிட்டேன். அது நல்லா உலரக்கூடாதுங்க, கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்கணும். அப்போ எடுத்து நம்ம வந்து நல்லா நைஸாக அதை உடச்சிட்டு அது கூடயே நம்ம வந்து வெல்லத்தை இடித்து அதை வந்து சேர்த்து கலந்துக்கணும். இதில் நான் வந்து ஏலக்காய் சேர்க்கல, நான் வந்து எப்போவுமே சுக்கு சேர்ப்பேன். அதனால் சுக்கு பொடியை போட்டு நல்லா கலந்துக்கிட்டு நெய் விட்டு பிசைஞ்சிக்கிட்டேன். பிசைஞ்சு ரெண்டு மோடையாக நான் பிடிச்சேன், ரெண்டு உருவம். ஏன்னாக்கா ஒன்று வந்து பராசக்தியாகவும் ஒன்று வந்து சிவபெருமானாகவும் தான் நம்ம இது வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். எங்களுடைய வழக்கம் என்னவோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஒத்தையாக போடக்கூடாது, ரெண்டு தீபமாக தான் ஏற்றணும். அதனால் ரெட்டையில் தான் பண்ணணும். ஒன்று ஆண், ஒன்று ஒன்று பெண், அது மாதிரி நம்ம ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் இரண்டாக பிடிச்சிட்டு அதில் நான் வந்து நெய் விட்டு இந்த தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுவேன். இந்த மாவிளக்கு நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னாக்கா, காணும் இடங்களெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கும் பேரொளி வடிவான இறைத்துவத்தையே மாவிளக்கு உணர்த்துகிறது.
அரிசி வந்து பிரம்மஸ்வரூபமாகும். உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் வாழ்வதற்கு ஆதாரமாக விளங்குவது இந்த அன்னம்தான், அரிசி. சரிங்களா? அந்த அன்னம் தான் நம்மளாம் வாழ்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. வெல்லம் என்பது மதுரம், அதாவது இனிமை. அம்பிகை மதுரமானவள். ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் மதுரமான அம்பிகையே உறைகிறாள். அக்னி பகவான் நெய்யில் வாசம் செய்கிறார் என்பது ஐதீகம். நெய்யை விட்டு தான் நம்ம ஹோமங்கள்லாம் வளர்க்கிறோம். ஹோமங்கள் மூலம்தான் நாம் சமர்ப்பிக்கும் பொருட்களை அக்னியே உரிய தேவதைகளிடம் சேர்க்கிறார். அக்னி பகவானின் சக்தி நெய்யில் அடங்கியுள்ளது. மாவிளக்கில் ஜோதியாக நின்று ஒளிரும் ஜோதி ஸ்வரூபமாக அம்பிகை நம் இல்லங்கள் தோறும் அருள் புரிவதற்காகவே மாவிளக்கு ஏற்றுகிறோம். நம்மையே விளக்காகவும் மனதை நெய்யாகவும் அன்பை தீபமாகவும் அர்ப்பணிக்கும் ஒரு அபூர்வ வழிபாடு இது. அம்மன் கோவில்களில் மட்டுமல்லாமல் அவரவர் குலதெய்வத்திற்கும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது மாவிளக்கு வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் பழக்கமே இல்லை, நான் என்னத்துக்கு மாவிளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதுங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க உடல் ஆரோக்கியத்தோட தேக ஆரோக்கியத்தோட இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாவிளக்கை நம்ம யார் வேணாலும் ஏற்றி வழிபாடு பண்ணலாங்க. இது ரொம்ப பெரிய விஷயமும் கிடையாது, அது கஷ்டமான வேலையும் இல்லை. அதனால் கண்டிப்பாக ஒரு ஒரு ஆழாக்கு இல்லை அரை ஆழாக்கு அரிசியில் அழகாக ஊற வச்சு அதுக்கு தேவையான அளவு வெல்லத்தை கலந்து கொஞ்சம் நெய் விட்டு மா உருண்டையாக பிடிச்சிக்கணும். அதுக்குள்ளே குழி பண்ணி நம்ம நெய் விட்டு அதை தீபம் பஞ்சு திரி போட்டு அந்த தீபத்தை ஏற்றிடலாம். பஞ்சு திரி தாங்க போடணும், நூல் திரி போடாதீங்க. எனக்கு அது வந்து ரொம்ப எரிஞ்சு சீக்கிரமே அந்த விளக்கு அணைஞ்சிரும். அதுக்காக தான் வந்து பஞ்சு திரி போட்டோம் அப்படின்னாக்கா அந்த தீபம் வந்து ரொம்ப நேரம் நின்று எரியும். அது மாதிரி அந்த மாவிளக்குல ஊற்றுற நெய்யை வந்து நம்ம உருக்கவே கூடாதுங்க. திக்காயிடுச்சு அதனால் உருக்கிட்டு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அப்படியே நம்ம வந்து எடுத்து ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றணும். வந்து எல்லாருமே வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆடி மாதம் தை மாதம் வெள்ளிக்கிழமையில மாவிளக்கு போடுறத ஒரு சம்பிரதாயமாக வச்சிட்ருக்கோம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்கு வீடுகளில் மாவிளக்கு போடுறாங்க. கோவில்களில் பக்தர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட தினத்தில் அம்பிகைக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. மாவிளக்கு இந்த மாவிளக்கு அதாவது ஒரு குழுவாக சேர்ந்து ஏற்றுறாங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து கிராமங்களில் உள்ள எல்லை தெய்வங்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு திருவிழா நாட்களில் இந்த மாதிரி நடைபெறும். நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து இப்போ நம்ம குலதெய்வம் வந்து ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, யாருக்கோ நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்றுறோம். இல்லை நம்ம இஷ்ட தெய்வமாக ஏதாவது ஒரு அம்மன் இருக்காங்க, அவங்களுக்கு ஏற்றலாம். இல்லை நம்ம ஒரு ஊர் கிராமத்தில் இருக்கோம், நம்ம ஊரில் இன்றைக்கி அம்மன் கோவிலில் திருவிழா, அதனால் நம்ம மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாலுமே அது மாதிரியும் ஏற்றலாம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணி நிவேதனம் பண்ணணுங்க. சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா தயிர் சாதம், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யணும். ஆனால் முக்கியமாக சர்க்கரை பொங்கல் செஞ்சு நிவேதனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சர்க்கரை பொங்கலை செஞ்சு நிவேதனமாக படைச்சிட்டு நம்ம வந்து வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கிழங்கு வச்சு ஒரு ரூபா நாணயத்தை வச்சுட்டு நம்ம நிவேதனம் பண்ணாலே போதுங்க. அது மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட இந்த மாவிளக்கை கொடுக்கலாம். அது மாதிரி க நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த மாவிளக்கை கண்டிப்பாக அவங்களையும் சாப்பிட சொல்லணும். குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரமாவது இந்த தீபம் ஏற்றி எரியணும். இப்போ பொதுவாக கோவில்லலாம் போயிட்டு மாவிளக்கு ஏற்றுறாங்க அப்படின்னாக்கா ஏற்றிட்டு அங்கேயே உட்காந்துடுவாங்கங்க. அது மலை ஏறினதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு அரை மணி நேரமாவது இருக்கணுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அங்கே மாவிளக்கு போட்டு அரை மணி நேரம் அங்கே ஆனதுக்கப்புறம் அப்படியே அந்த சாமியை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு அதை அழகாக அந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சு அணையாமல் அவங்க வீடு வரைக்கும் அதை பாதுகாத்து எடுத்துகிட்டு வருவாங்கங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அம்சமாக இருக்கும். அந்த அம்பா அம்மனே நம்ம வீட்டுக்கு கூட வராங்க அப்படிங்கும்போது உடல் ரொம்ப பூரிச்சு போயிடும் அவங்களுக்கு. அவ்வளோ அழகாக பொறுமையாக எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து வச்சு வீட்டில் வந்து சாமிக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மாவிளக்கை வந்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. இது வந்து எல்லாருமே செய்கிறது ரொம்ப நல்லது. உங்களால் எவ்வளோ நான் ஒரு கிலோ ரெண்டு கிலோ போட்டு அரிசி போட்டு செய்யணும் அப்படின்ற கட்டாயம்லாம் இல்லைங்க. நம்மளால் எவ்வளோ முடியுமோ, நம்ம எத்தனை பேருக்கு கொடுக்கறதுக்கு முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு போட்டுட்டு அவங்களுக்கு வந்து தேங்காய் உடச்சி வச்சு ஒரு நிவேதனம் வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சுட்டு மஞ்சள் கிழங்குலாம் வச்சு நிவேதனம் பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தேங்காய் உடைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த தேங்காய் இளநீரை வச்சு இந்த மாவிளக்கை பிசைவாங்க. பிசைஞ்சு அதில் வந்து இந்த தீபத்தை ஏற்றி கூட வைப்பாங்க. அந்த தேங்காவை கூட என்ன பண்ணுவாங்க, திருவி கட் பண்ணி இந்த மாவிளக்கு கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. அதான் எல்லாமே வந்து இந்த பச்சை அரிசி வெல்லம் இது வந்து உடல் சூ உடம்பு சூடாகாமல் இருக்கும். நம்ம வயிறை சுத்தம் பண்ணி வயிறு பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு அருமருந்து தான் இந்த மாவிளக்கு. நிச்சயமாக நீங்களும் இது மாதிரி இந்த வழிபாடு இது வரைக்கும் செய்யலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக இனிமேலாவது செய்ய ஆரம்பிங்க. இது வந்து நமக்காக செய்கிறது இல்லை, நம்மளோட குழந்தைகளுக்காகவும் நம்மளுடைய வம்சாவளிகளுக்காகவும் தான் இந்த வழிபாடு பண்ணுறது. நம்மளுடைய முன்னோர்கள் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க, அதை நம்ம சில நேரம் மிஸ் பண்ணியிருப்போம். நம்ம இதுமே இனிமேலாவது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இனிமேலாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதை செய்யுங்க. நிறைய பேர் செய்வாங்க, தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு நான் கொடுத்துருக்கேன். புதுசாக மாவிளக்கு போடுறவங்களுக்கும் இது வரைக்கும் மாவிளக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு நிஜமாகவே ஒரு நல்ல பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவில் நான் வந்து மாவிளக்கு நன்மைகளும், மாவிளக்கு எப்படி போடணும், மாவிளக்கு எதற்காக போடணும் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச நான் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து தெரிஞ்சு கற்றுக்கிட்ட விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.